எவ்வளோ வாங்க மீன்?
அதுவாப்பா, இவங்க வந்து ரேட் அதிகமாக சொல்கிறாருப்பா. சங்கரா மீன் முந்நூறுரூபாவாம், கண்டை மீன் வந்து இரநூறுபாவாம், ஜிலேபி நூறுரூபாவாம். விலை கம்மியாக தான் இருக்குது. ஏரிங்களெல்லாம் ஃபுல்லாக தண்ணி நிரம்பி போயிருக்கு. மீன் மீனாக எடுத்துகிட்டு வராங்க. இவருனா அதிகமாக சொல்கிறாரு. பார்த்து சொல்லி கொடுக்க சொல்லுங்கள் நீங்களும்.
ஆமாம்ப்பா, அவங்க சொல்கிறது கரெக்ட் தானேப்பா. மீன் எடுத்துன்னு தான் வராங்க. நீங்கள் சொல்லி கொடுங்க, குறைச்சி கொடுப்பா. நாங்கள் எல்லாம் காலி பண்ணிவிடுவோம். இன்னும் நிறைய பேர் வந்து வாங்கிக்குவாங்க. உங்களுக்கு சீக்கிரமாக வியாபாரம் முடிஞ்சிடும்.
ஏம்மா, உங்களுக்கு வியாபாரம் முடியணுன்ட்டு கம்மி விலைக்கு கொடுத்துட்டு போக முடியுமாம்மா? நானே கம்மி ரேட்ல தாம்மா போடுறேன்.
ஏன்பா, உன் கஷ்டம் எனக்கு எதுக்கு? நானா ஒரேடியாவா கம்மி பண்ணுறேன்? ஒரு பத்து இருபது கம்மி பண்ணி கொடுங்கன்னு தானே சொன்னேன்.
ஏம்மா நில்லுங்கம்மா, எதுக்கும்மா கேட்டு போறீங்க?
ஏன்பா, நீ எதுவும் சொல்லவே இல்லை. நாங்கள் என்னப்பா சொல்கிறது? இல்லை, நாங்கள் வேறு இடத்துல வாங்கி போகிறோம்.
சரி சரி, வாங்கிக்கோங்க. ஒரு இருபது ரூபாய் குறைச்சி தரேன், வாங்கி.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
ஒரு கிலோ போட்டு.